வணக்கம். நம்மளோட சம்பளம் மாதத்துக்கு பத்தாயிரம் ரூபாயா இருந்தாலும் ஒரு லட்சம் ரூபாயாக இருந்தாலுமே வந்து எல்லாருக்குமே இருக்கிற ஒரே கவலை என்னென்னா, என்னோட காசு எல்லாமே வந்து செலவழிஞ்சு போகுது, என்னால் வந்து சேமிக்கவே முடியலை அப்படிங்கிறது தான். அது எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ ஒரு விஷயத்துக்காக செலவு பண்ணுறோம் அப்படிங்கிற போது நம்மளுக்கு வந்து அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. நம்ம ஒரு பொருள் வாங்குகிறோம், ஒரு இடத்துல போய் சாப்பிட்றோம், வெளியில் வந்து ஒரு ட்ரிப்பு போகிறோம் அப்படின்னா நமக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. அதனால நம்ம ஈஸியாக வந்து செலவழிச்சிடுறோம். ஆனால் அதே நேரத்தில் சேமிக்கணுங்கிற போது அந்த பணம் வந்து அந்த நேரத்தில் நமக்கு உபயோகப்படுறதில்ல, அதை எடுத்து நம்ம தனியாக சேமிக்கிறோம். அப்போ அது வந்து நமக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது சேமித்து வைக்கிறது. அப்போது இந்த மாதிரி சேமிப்பை வந்து நம்ம ஈஸியாக ஆக்கணும், அது சேமிப்பையும் செலவு மாதிரியே ஒரு சந்தோஷம் ஆக்கணும் அப்படிங்கிறதுனா நம்ம அதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம புது விதமான சேமிப்பு திட்டங்களை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் நமக்கும் ஒரு உத்வேகம் இருக்கும், நமக்கும் ஒரு ஆசை இருக்கும். ஓகே, இதை சேமிக்கணுங்கிற ஒரு ஆசையோடு நம்ம பண்ணுவோம். அப்போது அப்படி பண்ணும்போது நம்ம இடையில வந்து நம்ம விடாமல் நம்ம சேமிப்பை வந்து தொடர்ந்துக்கிட்டே இருப்போம். அதனால் சேமிப்பை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஆக்குற மாதிரி ஒரு விஷயம்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு புது விதமான சேமிப்பு திட்டம், அதாவது வாய்ப்பாடு சேமிப்பு திட்டம். அதுதான். சரி, அது என்ன வாய்ப்பாடு? இப்போ நம்ம வந்து மேக்ஸில் வந்து படிச்சிருப்போம் வாய்ப்பாடு, அதாவது மேக்ஸ் டேபிள்ஸ் நம்ம படிச்சிருப்போம்ல ஸ்கூலில். One twos are two, two twos are four, three twos are six, இந்த மாதிரி படிச்சிருப்போம்ல. இந்த மாதிரி நம்ம ஒரு மெத்தடில் தான் நம்ம வந்து மாதம் மாதம் நம்ம வந்து சேமிக்க போகிறோம். அது எப்படி அப்படின்னு டீட்டெயில்டாக நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். சரி, முதல்ல ஜனவரி மாதத்தில் எப்படி நம்ம இந்த வாய்ப்பாடு சேமிப்பு திட்டம் பண்ணுறோம் அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இப்போ ஜனவரி மாதம் இதோட ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாள், அதாவது இப்போ ஒன்றாந்தேதினா ஒன்று இன்ட்டு அந்த மாத எண், மாத எண்ணா ஜனவரி மாதம் ஒன்றாவது மாதம், அதனால ஒன்று. அப்போது ஒன்று இன்ட்டு ஒன்றுனா ஒரு ரூபா முதல் நாள். அடுத்த நாள் ரெண்டாம் தேதி ஜனவரி, அப்போ நாள் ரெண்டு இன்ட்டு மாத எண் ஒன்று, அப்போ ரெண்டு இன்ட்டு ஒன்றுனா ரெண்டு ரூபா. இந்த மாதிரி டெய்லியுமே நீங்கள் பண்ணணும். மூணாவது நாள் மூணு இன்ட்டு ஒன்று, நாலாவது நாள் நாலு இன்ட்டு ஒன்று, ஐந்தாவது நாள் ஐந்து இன்ட்டு ஒன்று. இந்த மாதிரி நம்ம வந்து எவ்வளோ வருதோ அந்த காசை வந்து அன்னைக்கு நம்ம சேமிச்சுட்டே வரணும். அடுத்தது பார்த்திங்கன்னா, இப்போ ஒன்பதாம் தேதி ஜனவரினா நாலு இன்ட்டு மாத எண், அதாவது ஒன்பது இன்ட்டு மாத எண் ஒன்று, அப்போ ஒம்பது இன்ட்டு ஒன்றுனா ஒம்பது. இது மாதிரி டெய்லி வந்து இப்போ ஜனவரி மாதம்னு பார்த்தீங்கன்னா ஒன் டேபிள்ஸ், அதாவது ஒன்றாவது வாய்ப்பாடு. அப்போ அந்த நாள் இன்ட்டு அந்த மாத எண் போட்டிங்கன்னா டெய்லி அந்த காசை வந்து நம்ம எடுத்து வைப்போம். இந்த மாதிரி ஜனவரி முப்பத்தி ஒன்று வரைக்கும் நம்ம எடுத்து வச்சுட்டே இருக்கணும். அப்போ ஜனவரி முப்பத்தொன்று பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று இன்ட்டு ஒன்று, அதாவது முப்பத்தி ஒரு ரூபா. ஸோ இப்படி பார்க்கும்போது நீங்கள் மாத கடைசியில் ஜனவரியில் நீங்கள் வந்து நானூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபாய் நீங்கள் வந்து சேர்த்துருப்பீங்க. இதுதான் வாய்ப்பாடு சேமிப்பு திட்டம். இப்போ நீங்கள் சேர்த்த இந்த காசை வந்து நீங்கள் வீட்டில் உண்டியல்லையோ பர்ஸ்லையோ எடுத்து வைக்க போகிறதில்ல.
அதுக்கு பதிலாக நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இதை வந்து ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் வந்து நம்ம சேர்த்துட்டே வரப்போகிறோம் மாதா மாதம். ஏன்னா வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா அது வந்து சேஃப்டி கிடையாது, அப்புறம் அதுக்கு வந்து ஒரு வட்டி வராது, அது வந்து சும்மாவே இருக்கும். ப்ளஸ் வந்து நம்ம வந்து எப்போனாலும் அதை எடுத்து செலவழிச்சிருவோம். இதெல்லாம் வந்து தவிர்க்கிறதுக்கு வந்து நம்ம மாதம் மாதம் இந்த மாதிரி சேமிக்கிற காசை வந்து ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் நம்ம சேர்ப்போம். அப்போது அப்படி சேமிக்கும் போது அதுக்கு வந்து ஒரு நாலு பர்சன்டேஜ் கிட்ட வட்டியும் வரும். அப்போ நம்ம பணம் வந்து வளர்ந்துக்கிட்டேயும் இருக்கும். சரி, இப்போ அடுத்த அடுத்தது ஃபெப்ரவரி மாதத்தில் பார்க்க போகிறோம். இதுலேயும் வந்து வாய்ப்பாடு தான். அது எப்படின்னா நாள் இன்ட்டு மாத எண், அதாவது ஃபெப்ரவரி மாதம் ஒன்றாந்தேதி, அப்போ நாள் வந்து ஒன்று, ஒன்று இன்ட்டு மாத எண் வந்து ஃபெப்ரவரி ரெண்டாவது மாதம்னால ஒன்று இன்ட்டு ரெண்டு. அப்போது முதல் நாள் வந்து ரெண்டு ரூபாய் எடுத்து வைக்க போகிறோம். அதே மாதிரி அடுத்த நாள் ஃபெப்ரவரி ரெண்டாம் தேதினா ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் நீங்கள் எடுத்து வைக்கணும். இப்போ இருபத்தி நாலு ஃபெப்ரவரின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு இன்ட்டு ரெண்டு, அப்போது நாற்பத்தி எட்டு ரூபா நம்ம வந்து எடுத்து வைப்போம். இந்த மாதிரி இந்த மாதம் முழுவதும் எடுத்து வைக்கலாம். அப்போ ஃபெப்ரவரி இருபத்தெட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு இன்ட்டு ரெண்டு, அதாவது ஐம்பத்தாறு ரூபா. அப்போ ஃபெப்ரவரி மாத கடைசியில் எண்ணூற்றி பன்னெண்டு ரூபா நம்மக்கிட்ட வந்து சேர்ந்துருக்கும். இந்த காசையும் நீங்கள் வந்து போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் போட்டுருவீங்க. இப்போ ஜனவரி மாதம் ஒன்றாவது வாய்ப்பாடு, ஃபெப்ரவரி மாதம் ரெண்டாவது வாய்ப்பாடு, மார்ச் மாதம் மூணாவது வாய்ப்பாடு, த்ரீ டேபிள்ஸ். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றாந்தேதி மார்ச் வந்து ஒன்று இன்ட்டு மாத எண் மூணு, அப்போ மூணு ரூபா. ரெண்டாவது நாள் வந்து ரெண்டு இன்ட்டு மாத எண் மூணு, அப்போது ஆறு ரூபா. இந்த மாதிரி நீங்கள் போட்டுகிட்டே வரணும். அப்போது ஒரு இருபத்தெட்டு மார்ச்னா இருபத்தெட்டு இன்ட்டு மூணு, அதாவது எண்பத்தி நாலு ரூபா. இந்த மாதிரி நம்ம சேர்த்துட்டே வரோம். அப்போ மார்ச் மாத கடைசியில் எவ்வளோ வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு ரூபா நம்ம மார்ச் மாத கடைசியில் சேர்த்துருப்போம். அடுத்தது ஏப்ரல் மாதம். ஏப்ரல் மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நாலாவது வாய்ப்பாடு, அதாவது ஃபோர் டேபிள்ஸ் வந்து நம்ம பண்ண போகிறோம். அதாவது ஒன்றாந்தேதி ஏப்ரல் பார்த்தீங்கன்னா ஒன்று இன்ட்டு நாலு, ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ட்டு நாலு. இந்த மாதிரி ஏப்ரல் மாதம் முழுவதும் வந்து நாலாவது டேபிள்ஸ் யூஸ் பண்ணி அந்தந்தைக்கு என்னென்ன காசு வருதோ அந்த காசை வந்து எடுத்து வைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தஞ்சி ஏப்ரல் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி இன்ட்டு நாலு, அதாவது நூறுரூபா. இந்த மாதிரி மாதம் முழுவதும் எடுத்து வைக்கணும். இப்போ முப்பது ஏப்ரல் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது இன்ட்டு நாலு, அதாவது நூற்றி இருபது ரூபாய். அப்போது நம்ம ஏப்ரல் மாத கடைசியில் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது ரூபாய் நம்ம வந்து சேர்த்துருப்போம். இப்போது இந்த நாலு மாதமும் வந்து சேர்த்துட்டோம். இதே மாதிரி ஒவ்வொரு மாதமும், அதாவது மே மாதம் ஃபைவ் டேபிள்ஸ், ஜூன் மாதம் சிக்ஸ் டேபிள்ஸ், இந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் அந்த மாத எண்ணோட வாய்ப்பாடு அந்த டேபிள்ஸை யூஸ் பண்ணி நம்ம டெய்லி வந்து அந்த மாதா மாதம் சேர்த்துக்கிட்டே வரணும். அப்படி சேர்த்திங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் நானூற்றி தொண்ணூற்றி ஆறு, ஃபெப்ரவரி எண்ணூற்றி பன்னெண்டு, மார்ச் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு, ஏப்ரல் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது, மே ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பது, ஜூன் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு, ஜூலை மூவாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு, ஆகஸ்ட் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, செப்டம்பர் நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஐந்து, அக்டோபர் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, நவம்பர் ஐயாயிரத்தி நூற்றி பதினைந்து, டிசம்பர் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அப்போது மொத்தமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் டிசம்பர் கடைசியில் எவ்வளோ சேர்த்துருப்பீங்க அப்படின்னா முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு ரூபாய் நீங்கள் வந்து சேர்த்துருப்பீங்க. இது மட்டும் இல்லை, நம்ம போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸில் மாதம் மாதம் போட்டுகிட்டே வர்றதுனால நமக்கு வந்து ஒரு நாலு பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்டும் கிடச்சி கூட தான் காசு இருக்கும். இப்போ இந்த காசை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு நமக்கு ஒரு கிராம் தங்கம் ஒரு அப்ராக்சிமேட்டாக இந்த ஜிஎஸ்டி எல்லாமே சேர்த்து ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அஞ்சு கிராம் தங்கமோட விலை வந்து முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் அந்த மாதிரி அப்ராக்சிமேட்டாக இருக்கும். அப்போது நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கடைசியில் இந்த காசை வச்சு நீங்கள் வந்து சூப்பராக ஐந்து கிராம் தங்கம் வாங்கி உங்கள் சேமிப்பை தொடரலாம். இப்போது இந்த வீடியோவில் நீங்கள் புதுவிதமாக பார்த்த இந்த வாய்ப்பாடு, அதாவது டேபிள் சேவிங் திட்டம் வந்து உங்களுக்கு ரொம்பவே உபயோகமானதாக இருந்திருக்கும். நன்றி.